ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னப்பா இன்னும் வீடியோஸ் போடல அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேங்க, த்ரோட் கொஞ்சம் இதுவாக இருக்குது, கொஞ்சம் பிஸியாகவும் இருந்ததுனால போட முடியல. ஸோ நான் இப்போ முடிஞ்சளவு கவர் பண்ண பார்க்குறேன். இன்னும் ஒரு அதாவது விஜய் சார் எபிசோட் வரத்துக்குள்ளே முடிஞ்சளவு கவர் பண்ண பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லைவில் வந்து ஒரே அமக்கலமாக இருக்குது, திவ்யா வந்து விக்ரம் வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ நான் அதை பற்றி பேசிடுறேன். ஸோ நான் என்னோட அந்த கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தா கொஞ்சம் லைவ் தான் பார்த்தேன், கொஞ்சம் லைவ் பார்க்கல. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டும் சொல்லியிருந்தாங்க, அந்த ஜெயிலுக்கு போகிற விஷயத்தில் சாண்ட்ரா எஃப்ஜே விக்ரமையும் சாண்ட்ராவும் திவ்யாவும் நல்லா வச்சு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் அதாவது அவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்கங்க. சாண்ட்ராவும் திவ்யாவும் வந்து என்னமோ ஒன்று வேலை செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் செய்வேன், ஆனால் செய்ய மாட்டேன், இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி விக்ரமை வச்சு செய்யணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. இது பிக் பாஸ்க்கு தெரியாமல் தான் இந்த பிளானை கொடுத்தாரா அப்படின்னு கேட்டால் அவர் தெரிஞ்சுதான் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லுவேன். இதே பாரு கிட்ட கொடுத்துருந்தாங்க, பாரு செய்ய மாட்டேன்னு போய் உட்காந்து ஒரு பெரிய சண்டையாக்கி விட்டுருப்பாங்க. ஆனால் சாண்ட்ரா திவ்யா எப்படி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் செய்யக்கூடாதுன்னு தான் இருக்குது. ஆனால் செய்யணும் செய்யணும், ஆனால் செய்யக்கூடாது, செய்வோம் ஆனால் செய்யறது தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கான், வழ வழ குழ குழான்னு. ஸோ இது வந்து விக்ரம ஹை லெவல் டிப்ரெஷனுக்கு தான் கொண்டு போயிடுச்சின்னு சொல்லணும். பாவம் இந்த மனுஷனை இந்த அடி அடிக்கிறீங்களேப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்தது. இது பிக் பாஸ்க்கு தண்டனையா விக்ரம்க்கு தண்டனையான்னு எனக்கு தெரியாது. டிஆர்பிக்காக பிக் பாஸ் கொடுத்த வேலை, அதில் லூப் ஹோலில் மாட்டினது விக்ரம். எவ்வளோ பெருமையாக எழுந்து நின்னார் மனுஷன். பிக் பாஸ் நீங்கள் சொல்கிறத நான் கரெக்டாக செஞ்சிருவேன், பிக் பாஸ் என்ன வந்து வழி நடத்த சொன்னார்னு. அப்பா நீங்கள் வழி நடத்தலை, அவங்க கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது புரியாமல் நீங்கள் பண்ணிருக்கீங்க. ஸோ இதை தான் நான் சொன்னேன். இது திவ்யா சாண்ட்ராக்கு பிக் பாஸ் வச்ச ஆப்பு கிடையாது, விக்ரம்க்கு பிக் பாஸ் வச்ச ஆப்பு. ஏன்னா திவ்யா சாண்ட்ராவை ஹைலைட் பண்ணோங்கிறது அவங்க விஷயம். அதே சமயத்தில் விக்ரம் கேம் எப்படி இருக்குது, அவர் வந்து பாரு கிட்ட ஆடு ஆடுன்னு ஆடினாரு. அந்த ஆட்டத்தை இங்கே காட்ட முடியுதா திவ்யா கிட்டேயோ சாண்ட்ரா கிட்டேயோன்னா முடியாது. இதை நான் இன்னொரு ஆங்கிள்லையும் யோசிக்கிறேன். பாரு இதை வந்து சாண்ட்ரா திவ்யா கிட்ட இருந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராங்கிறத விடவும் மெயின் திவ்யான்னு நான் சொல்லுவேன். திவ்யாக்கு ஓட்டிங் ஃபஸ்ட்டில் வருது, அவங்க ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க கேம் ஆடினாங்களா ஆடலையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆடலை ஆனாலும் ஃபஸ்ட்டில் வராங்க, ஃபேக் ஓட்ஸாக இருக்கட்டும். ஆனால் இப்போ அவங்க ஆடுறாங்கல்ல நேற்று நைட்டில் அந்த லைவ்ல பண்ணுறதுலாம், இது இன்னுமே அவங்களுக்கான ஓட்டிங்கை ஹைப் தான் கொடுக்கும். ஏன்னா அந்த கேமோட அவங்க டைரெக்டாக எதுவும் பெருசாக சண்டை போடலை, பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் எதிராளி அதை சொல்கிற மாதிரி தான், கேள்வி கேட்கறது வந்து ரொம்ப ஈஸி, பதில் சொல்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அந்த மாதிரியே தான் திவ்யா எல்லாரையும் கேள்வி கேட்பாங்க, அந்த பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க, அட்ரஸ் பண்ணுவாங்க, இனிஷியேட் பண்ணுவாங்க. ஆனால் ஆப்போசிட்லேருந்து ஒரு பதில் வரும்ல, ஆமாம் இல்லை இது இப்படி அது அப்படின்னு, அதை இவங்க லிசன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா லிசன் பண்ணால் அதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ண இவங்ககிட்ட பாயிண்ட்ஸ் இருக்காது. இவங்க பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருவாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் வர பாயிண்ட்ஸை ரிசீவ் பண்ணியோ இல்லை அதுக்கேற்ற மாதிரி அந்த பெர்ஸ்பெக்டிவை மாற்றி பேசுறதுக்கோன்ற அந்த விஷயங்கள் திவ்யா கிட்ட சுத்தமாக கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற அவங்க கையில் கிடச்சிருக்க அந்த வேலை செய்யறதுங்கிற விஷயம் இருக்குல்ல, அங்கே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, செய்யறதுல காட்டலாம். அதனால அந்த ஆக்ஷனில் அவங்க தெளிவாக அதை காட்டுறாங்க. இது ஒரு விதமான கேம் பிளே அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க முன்னாடியே பிளான் பண்ண மாதிரி தான், நாங்கள் செய்கிறோம், ஆனால் இரிட்டேட் பண்ணி செய்வோம், செய்கிறோம் ஆனால் டைம் எடுத்து செய்வோம். நாங்கள் டைம் எடுத்து செய்கிற வரைக்கும் எங்களை வழி நடத்த தான் நீங்கள் இருக்கீங்க. அப்போ நாங்கள் தூங்கலைன்னா நீங்களும் தூங்காதீங்க, நாங்கள் சாமான் தேய்க்கலைன்னா நீங்கள் வந்து சாமான் தேய் தேய்ன்னு சொல்லுங்கள். ஆனால் நாங்கள் தேய்ப்போம், தேய்க்க மாட்டோம். ஆனால் தேய்க்க மாட்டோம்னு சொல்ல மாட்டோம், தேய்ப்போம் ஆனால் தேய்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இல்லை, அந்த வாழைப்பழம் காமெடி மாதிரி தான். 2 வாழைப்பழம் தானே வாங்கிட்டு வந்த, ஒன்று இருக்குது இன்னொன்று எங்கே, ஒன்று இருக்குது இன்னொன்று எங்கே அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து நான் தேய்க்கிறேன்னு சொல்லவே இல்லையே, தேய்க்கிறேன், ஆமாம் தேய்க்கிறேன், தேய்க்கிறேன்னு சொன்னனா இல்லை தேய்க்கிறேன் தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல விக்ரம் பாவம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாருன்னு தான் சொல்லணும். இதில் நீங்கள் நைட் பார்த்ததுல ஜெயிலுக்கு இப்போ போகிறீங்களா போகலையா? சரி ஓகே போகிறோம். போகிறீங்களா போகலையா? போகிறோம். எப்போ போகிறீங்க? போகிறோம். எப்போ போகிறீங்க? போகிறோம். என்ன திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்க, என்ன திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் விக்ரமாலையும் எஃப்ஜேஆலையும் கேட்க முடியாதே தவிர அந்த கேட்க முடியாத இடத்துல இவங்களோட ப்ளே அதுவாக தான் இருக்குது. நான் இப்போ போக மாட்டேன்னு சொல்லலை, வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லலை, செய்கிறேன் தானே, போகிறேன்னு சொல்கிறேன் தானே, செஞ்சிட்ருக்கேன் தானே, அப்புறம் என்ன அப்படிங்கிற இடத்துல தான் விக்ரமை வேற லெவலுக்கு இரிட்டேட் பண்ணுறாங்க. பாவம் அந்த மனுஷன் எனர்ஜி இந்த வாரம் ஃபுல்லாக டாஸ்க்கு டாஸ்க்கு டாஸ்க்குன்னு போட்டதை விடவும் இப்போ இந்த ஓவர் நைட்டில் அவங்க வச்சு செஞ்சாங்கல்ல ஒன் டே ஃபுல்லாக, அவங்க தான் அவரோட எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆயிடுச்சுன்றதோட மென்டல் டார்ச்சர் ஆச்சு. இதுதாங்க ஆக்சுவலாக மென்டல் டார்ச்சரு. இந்த மென்டல் டார்ச்சரை விக்ரம்க்கு கொடுக்கணும்னு இவங்க டிசைட் பண்ணாங்கல்ல, சாண்ட்ரா கூட நான் சொல்ல மாட்டேன், திவ்யா அதை கொடுக்கணும்னு டிசைட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா காலிலேருந்து சாண்ட்ரா கூட அந்த ஜெயில் ட்ரெஸ் போட்டுருவாங்க, நடுவு நடுவுல பேசுவாங்க, பொறுமையாக பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் திவ்யா ஒன்று பாரு கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்கல்ல, பாரு பாரு வந்து நான் நல்லா கலாய்ப்பாங்க விக்ரம, இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற, பாரு என்னோட கைடு அவர், எனக்கு வந்து அவர் வந்து ஜட்ஜ் பண்ண என்ன அவர் பார்க்கணும்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு, நீ அவர் எதுவும் பேசாத, நீ அவர் எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சு செய்கிறாங்கல்ல, அதுதான் திவ்யாவோட கேம் பிளான். இதை இந்த இடத்துல பாரு கற்றுக்கணும். பாரு எங்கே வந்து எல்லாருக்கும் அனாயிங்கா இரிட்டேட்டிங்காக இருக்கிறாங்கன்னா சண்டை போட்டுட்டு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணி, ஆனால் திவ்யா அதை பண்ணாமல் இவங்களும் அது சரியாக செய்யல தான், இல்லை செய்கிற மாதிரி ஒன்று பண்ணுறாங்க தான், ஆனாலும் அதை எப்படி பண்ணுறாங்க, வெளியில் தன்னை வந்து விக்டிமா கூட இல்லை, நான் ஒரு கேம் ஆடுறேன், அது என்னோட கேம் அப்படின்னு ஜனங்க அக்செப்ட் பண்ணிக்கிற விதத்தில் அது இருக்குல்ல, நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகாமல் அது ஒரு விதமாக ப்ரொஜெக்ட் ஆகுதுல்ல, இந்த நுவான்சஸை பாரு கற்றுக்கணும். இது ஒரு இடத்துல சொல்லியும் இருப்பாங்க பாரு, ஒரு வாரம் முன்னாடி சாண்ட்ரா திவ்யா கிட்ட, நானாக தான் இந்த வீட்டில் இது வரைக்கும் அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க, உங்களே தான் அடிக்கிறாங்க, ஆனால் நீ ஒரு கேம் பிளே தனியாக பண்ணுற சாண்ட்ரா, நீங்கள் ஒன்று தனியாக பண்ணுறீங்க, நான் கூட இதை கற்றுக்கணும் போலன்னு ஒரு இடத்துல பாரு வந்து டேரெக்டாகவோ இன்டெரக்டாவோ சாண்ட்ரா திவ்யா கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ பாரு அதை நோட்டீஸ் பண்ணிட்டு அவங்க கேம்க்கான விஷயமா எடுத்துக்கணும். இதே விக்ரம் கிட்ட பாரு வந்து இதே வந்து பாரு வந்து அந்த இடத்துல போட்டு விக்ரம பண்ண சொல்லியிருந்தா அது பெரிய சண்டையாக போயிருக்கும், பாரு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க, விக்ரம் கத்திருப்பாங்க, அது ஒரு மாதிரி அநாயங்க இரிட்டேட்டிங்காக தான் போயிருக்கும். ஆனால் இப்போ திவ்யா பண்ணுறதோ சாண்ட்ரா பண்ணுறதோ அந்த கேம் பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஏதோ ஒரு என்டர்டெயின் ஆகுதுல்ல, ஒரு சிலருக்கு இதுவும் இரிட்டேட் ஆகுன்றது வைங்க. ஆனால் ஒவ்வொருத்தரோட கேம் பிளே ஒரு ஒரு மாதிரி இருக்குல்ல. பாரு கிட்ட காட்டின அந்த எனர்ஜியை விக்ரமால திவ்யா கிட்டேயும் சாண்ட்ரா கிட்டேயும் காட்ட முடியலங்கிறது அவர் டோட்டலாக டவுன் ஆகி அந்த அந்த ஃபேஸ் இருக்குல்ல. மார்னிங் வந்து பிக் பாஸ் கொடுக்கும்போது அந்த டாஸ்க் அவ்வளோ எனர்ஜியாக ஒத்துக்கிட்டவரால் இப்போ வந்துட்டு என்னடா இது, இப்போ இவங்க நம்ம கிட்ட மாட்டினாங்களா நம்ம இவனுங்க கிட்ட மாட்டினோமான்னு தெரியலையே, அப்பாடி போகிறோம்டா சாமி, முதல்ல இவனுங்களை வந்து எல்லா வேலையும் செய்ய வச்சு பிக் பாஸ் கிட்ட வந்து சொல்லிட்டேன், செஞ்சிட்டேன் பிக் பாஸ், நீங்கள் சொன்ன வேலையும் செய்யறதுக்குள்ளே நம்ம இன்னும் இன்னும் எவ்வளோ இவனுங்க பண்ண போகிறானுங்களோ தெரியலையே அப்படின்னு ஒரு பயம், பதட்டம், டிப்ரெஷன், டென்ஷன், மென்டல் டார்ச்சர் எல்லாம் வருதுல்ல. அதுதான் அந்த கேமோட அந்த கோருக்கு கொண்டு போகிற அந்த விஷயம். ஓகேங்களா? ஸோ ஒருத்தங்க எதுக்க சண்டை போட்டால் கூட கத்தி சண்டை போட்டுடலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம். நீ சண்டையும் போட, உங்ககிட்ட எனக்கு சண்டையும் கிடையாது, சமாதானமும் கிடையாது, ஆனால் நான் ஒன்று பண்ணுவேன், அது இன்னும் டார்ச்சர் பண்ணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் திவ்யா பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து பாரு கற்றுக்கணும்னு நான் சொல்லுவேன். ஸோ இது அவங்க கேம்க்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது அதை அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னா ஒன்று இருக்குது. சரி, இப்போ இவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க போலன்னு இப்போ ஃப்ரைடே எபிசோடில் தான் வரும், போயிருப்பாங்க, என்னமோன்னு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க போகிறதுக்குள்ளே நைட்டு ஃபுல்லாக விக்ரம்க்கும் எஃப்ஜேக்கும் சிவராத்திரியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது மட்டும் கண்டிப்பாக உண்மைதான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க க்ளீன் பண்ணாங்க, சாமான் தேய்ச்சாங்க, சமைச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. அந்த க்ளீன் பண்ணுற இடத்துலையுமே வந்து அந்த குப்பையை எடுத்துகிட்டு போய் வந்து இதில் கேமராவில் காட்டினா திவ்யா கிட்ட, சாண்ட்ரா கிட்ட திவ்யா சொல்லுவாங்க. அது ஏன் காட்டணும் அப்படின்னா சபரியோட விஷயத்தை கொண்டு வராங்க. ஐ மீன் அவங்க மைண்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அந்த குப்பையில் போட்டது ஒரு பிரச்சனையாச்சு இல்லைங்களா, அந்த ப்ரஷ் பிரச்சனை. அதனால் அப்புறம் இதில் வேறு இத்தை தூக்கி போட்டால் அத்தை தூக்கி போட்டான்னு எதையா சொல்லுவானுங்கல்ல, அதனால் எட்டுமே காட்டிடுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி அந்த சூப்பர் டீலக்ஸ் ரூமை க்ளீன் பண்ணுறப்போ அவ்வளோ க்ளீனாக பண்ணாங்க. நம்மளுக்குமே கேமரா காட்டுது, இது எங்கே ஒரு வாரமாக காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த பூண்டு தோலை வந்து க்ளீன் பண்ணது செஞ்சது எல்லாமே, அந்த சமைச்சது பாத்திரம் தேய்ச்சது எல்லாமே பார்க்கும்போது அப்போது நீங்கள் அந்த டாஸ்கில், அந்த க்ளீனிங் டாஸ்கில் இருந்தது யார்? விக்ரம் தானே இருந்தார். அப்போ அந்த அந்த க்ளீனிங் டாஸ்க்கே அந்த ரூமை க்ளீன் பண்ணலை. ஓகே, இந்த வாரம் ஃபுல்லாக பாரு, வியானா, அரோரா அவங்களாம் தான் இருக்காங்க ஃபர்ஸ்ட் வீக் எஃப்ஜே பிரிச்சப்போ அப்படின்னு சொன்னாலுமே ஹெல்பிங் கூட இருக்கிறது விக்ரமும் அமித்தும் தான் பண்ணுற மாதிரி அது பேச்சு வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ எப்படி பார்த்தாலும் விக்ரம் வந்து இந்த டாஸ்க்லேயும் இருக்காரு, அந்த டாஸ்க்லேயும் இருக்காரு. அதாவது டாஸ்க்குள்ளே வரதுக்கு முன்னாடியே இருக்காரு. இந்த வாரத்துக்கான ஸ்டார்டிங் கேப்டன்சி டாஸ்க்கில் யார் யார் எந்த டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறது அப்படிங்கிறதுலையும் இருக்காரு. அப்படின்னும் போது எப்படி பார்த்தாலும் விக்ரமா அங்கே இருக்காருன்னா அப்போ ஏன் இவ்வளோ அது அப்படி பெருக்கும் போது அவ்வளோ டஸ்ட் பறக்குது செய்யுது, ஏன் பண்ணலைன்னு கனி கிட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் வருது. அப்போவே கனி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் இப்போ நல்லாவே க்ளீன் பண்ணியிருக்கீங்க, ஆனால் சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கீங்க, அப்போ இவ்வளோ நாள் ஏன் அது பண்ணலை அப்படிங்கிற கொஸ்டின் வரும்போது, இல்லை அது சூப்பர் டீலக்ஸ் வீடு, பிக் பாஸ் வீடு, முக்கியமாக சூப்பர் டீலக்ஸ் வீட்டை தான் பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இப்படி க்ளீன் பண்ணணும் அப்படி க்ளீன் பண்ணணுங்கிற மாதிரி நாங்கள் வந்து கைட் பண்ணுவோம் செய்வோம். அந்த கான்செப்ட் போனோன்னே பெருசாக யாரும் கண்டுக்கல. கேட்கணுன்னா யார் வேணால் கேட்கலாம், ஆனால் கேட்கலன்னா யார் வேணால் கேட்கலாம், ஏன் கனி கேட்கல?
ஏன்னா மோஸ்ட்லி அங்கே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்லேயே பேசியிருப்போம் 2-3 வீடியோஸ்லேயே. எஃப்ஜே கிட்ட பாரு அட்ரஸ் பண்ணுவாங்க. இன்னுமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலே தூங்குறவங்க இருக்காங்க, அந்த பெட்டை ஷேர் பண்ணாமல் அவங்க மட்டும் கம்ஃபர்டபுளாக படுக்கிறவங்க இருக்காங்கன்னும் போது அதில் முக்கியமாக வர்றது வினோத், ரம்யா, எஃப்ஜேவும். எஃப்ஜே கூட இங்கேயும் அங்கேயும் கொஞ்சம் மாறினா போல இருக்குது. ஆனால் வினோத், ரம்யா, சபரி இவங்கெல்லாம் அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. கமருதீன் இவங்கெல்லாம் வந்து அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து கமருதீன், வினோத் அப்படின்னும் போது அப்போது அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கிறவங்க தான் அதுக்கு பொறுப்பு. ஒன்று க்ளீனிங் டீமை சொல்லி அந்த இடத்த க்ளீன் பண்ண வைக்கணும், இல்லை இவங்களும் அந்த எஃபோர்ட்டை போட்டு க்ளீன் பண்ணணும் போது ரெண்டுமே பண்ணாமல் அப்படியே விட்டுருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் கும்பலில் கோவிந்தா போட்டிங்கன்னும் போது இப்போ திவ்யா அதை க்ளீன் பண்ணும்போது க்ளீனிங் டீம் சரியாக வேலை செய்யலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அதை எடுத்து வைக்கிறாங்க. என்னதான் இவங்க வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கும் இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு சொன்னாலுமே அவங்க செஞ்சாங்க. ஆனால் டைம் எடுத்து செஞ்சாங்க. நான் செய்கிற வரைக்கும் நீயும் தூங்க முடியாதுன்ற இடத்துக்கு விக்ரமையும் இரிட்டேட் பண்ணாங்க, டு the core irritate பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல அந்த ரொம்ப பெருமையாக விக்ரம் நினச்சிட்டு இருந்தார்ல, எனக்கு பிக் பாஸ் ஒன்று கொடுத்துட்டாரு, அதை நான் செய்ய வைக்கணும், அதுதான் என்னோட வேலை அப்படின்னு. வெளில எல்லாம் பர்கர் சாப்பிட்ட அப்புறம் கூட விக்ரம் கிச்சனுக்கு வருவார். வந்து பார்த்துட்டு சரி இன்னைக்கு எப்படியா செய்ய வச்சிடறேன், கொடுத்தீங்கள வேலையை பிக் பாஸ் முடிச்சிடறேன். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், இப்போ பிக் பாஸ் உங்ககிட்ட கொடுத்த வேலையை இவ்வளோ வந்து எஃபிஷியண்ட்டாக இல்லைனா வந்து ஒரு அந்தளவுக்கு பெருமையாக இல்லை அந்தளவுக்கு என்னோட காட்ஃபாதர் எனக்கு வேலை கொடுத்துட்டாரு, அதை நான் எப்படி செய்கிறேன் பாருன்னு இவ்வளோ வீம்பு வீராப்பா ஸ்டபனாக இல்லைனா வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ரொம்ப டிக்னிட்டியோட டிசிப்ளினோட அதை பண்ணணும்னு நினைக்கிற நீங்கள் எஃப்ஜே வந்து ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு சொன்னப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர் அந்த ரேங்கிங்கில் இந்த எஃபோர்ட்டை கனியோ விக்ரமோ அமித்தோ எடுத்தாங்களா? அப்பவுமே பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க் தானே அது, அப்போ ஏன் எடுக்கலை? இப்போ இவங்க கிட்ட காட்டுற அந்த வீம்பு வீராப்பு இல்லை இது இப்படி தான் அவங்க போகிற இடத்துக்குலாம் பக்கத்தில் போய் உட்கார்றது, அவங்க பேசும்போதெல்லாம் பக்கத்தில் போய் உட்காந்து ஸ்பை வேலை பார்க்கறதெல்லாம் பண்ண நீங்கள் அன்றைக்கி அந்த ரேங்கிங் டாஸ்கில் அவ்வளோ பிரச்சனை ஆனப்போ பாருவும் திவாகரும் போயிட்டாங்க பிரச்சனை பண்ணாமல் போகிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் எஃப்ஜே போகாமல் ரொம்ப நேரம் வரைக்கும் நைட்டில் படுத்திருந்தான். அதை பெருசாக ஒன்னாரில் காட்டக்கூட இல்லை. அதை பாரு கொஸ்டின் பண்ணப்போ பாருவை மார்க் பண்ணி பாருவை கிண்டல் பண்ண முடிஞ்ச விக்ரமால நான் என்ன பண்ணுறது? திருப்பியுமே பிக் பாஸ் சொல்கிறாரு அந்த 3 டாஸ்க்குக்கும் ஜட்ஜு, சாரி அந்த டாஸ்க்குக்கு யார் அந்த 3 ஜட்ஜு, விக்ரமும் அமித்தும் அதுக்கப்புறம் கனியும். ஒருத்தர் கூட அவங்கிட்ட போய் நின்று கேள்வி கேட்டு நீ பண்ணி ஆகணும், இதை செஞ்சுதான் ஆகணும்னு பேசுனீங்களா? போனோடனே அவன் சொல்லிட்டான், பெரிய அப்பா டக்கரு என்னால் முடியாது, நான் போக மாட்டேன், பிக் பாஸ் வந்து போக சொன்னால் போகிறேன், பிக் பாஸ் தானடா போக சொன்னார், வேணா போக வேண்டியது தானடா அப்படின்னா அப்போ அந்த இடத்துல அதை ஸ்ட்ராங்காக கேள்வி கேட்டு அவன் சொன்ன அவன் போல என்ன பண்ண சொல்கிறான்? அப்போ பாரு கேட்குறாங்க, இதே என்கிட்ட மட்டும் கிழிக்கிறல்ல, அவன் வந்து அப்படி தான் கேட்டான், என்கிட்ட மட்டும் நொட்டுற, என்கிட்ட மட்டும் கிழிக்கிறல்ல, அங்கே போயிட்டு வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்ககிட்ட பேச வேண்டியது தானே, எதுனாலும் உனக்கு எங்கிட்ட தான் வர தெரியும், என்கிட்ட தான் பேச தெரியும், அங்கே பேச மாட்டேன்ற மாதிரி அவள் கோவத்தை அவள் வெளிப்படுத்தினான். இல்லைன்னு சொல்ல. அப்போ சொன்னப்போ நீ என்ன சொல்லணும், ஆமாம் சொன்ன பாரு அவள் கேட்கல என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு நீ சாதாரணமாக விட்டுருக்கலாம், இல்லைன்னா சட்டிலாக விட்டுருக்கலாம். ஆனால் நீ என்ன பண்ணனா திருப்பி திருப்பி இவ பேசுறது மட்டும்தான் பிரச்சனையாக்கின.
அவளை போடின்னு வேற சொல்லிட்டு போனேன். அவள் பேசுறதுக்கு அவளை போடின்னு கோவம் வந்த உனக்கு ஒரு வேலை பிக் பாஸ் கொடுத்து அதை உன்னையும் மதிக்காமல் பிக் பாஸையும் மதிக்காமல் ஒருத்தன் படுத்திருக்கான்னா அங்கே ஸ்டாண்ட் எடுக்க துப்பு இல்லைன்னா, அங்கே வாய் கிழிக்க உனக்கு தெரவுஸ் இல்லைன்னா, அப்போ வந்துட்டு நீ இவகிட்ட மட்டும் கிழிக்கக்கூடாது, இவகிட்ட மட்டும் மார்க் பண்ணக்கூடாது, கேள்வி கேட்ட இவளை மட்டும் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. அப்போ பிக் பாஸ் டாஸ்க்காக அன்றைக்கி நீயுமே ஒழுங்காக செய்யல, செய்யாத எஃப்ஜேயுமே நீ கண்டிக்கல. இன்னைக்கு போடுற இந்த எஃபோர்ட்டை நீ அன்னைக்கு போடலை. இன்னைக்கு கெஞ்சுறீங்களே எஃப்ஜேவும் யார் விக்ரமோ ஒரு பொறுப்புலன்னு வந்தோடனே அதை செய்யணும்னு. அப்போ அன்றைக்கும் ஒரு பொறுப்பில் இருந்தீங்கல்ல, அப்போ இன்னைக்கு பொறுப்பில் இருக்க எஃப்ஜே ஒன்று பண்ணால பண்ண மாட்டேன்னு அந்த ரவுடிசமையும் அந்த ஒரு தெனாவட்டையும் அந்த ஒரு திமிரையும் அந்த ஒரு அசால்ட்டையும் நீங்கள் ஏன் ஸ்ட்ராங்காக கொஸ்டின் பண்ணலை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இங்கே தான் கர்மா இஸ் பூமராங்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அன்னைக்கு நீ எஃப்ஜேவை கேள்வி கேட்கல, அவனை அவன் இஷ்டத்துக்கு விட்ட. இன்னைக்கு உன்னை கேள்வி கேட்குற இடத்துல பிக் பாஸ் அதே கேள்வி கேட்குற இடத்துல தான் திருப்பி வைக்கிறாரு. அன்னைக்கு உனக்கு வராத தைரியமோ இல்லை அன்னைக்கு நீ காட்டின பார்ஷியாலிட்டியோ அன்னைக்கு நீ ஒரு ஸ்டாண்ட் எடுக்காத உன்னோடது அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபேவரட்டிசமோ குரூப்பிசமோ இன்னைக்கு வந்து நீ இவங்ககிட்ட ஸ்டபனாக நின்று வேலை செய்ய வச்சிருவேன். நான் நைட்டு தூங்கலைனாலும் இதை செய்வேன், பிக் பாஸ் எனக்கு கொடுத்த டாஸ்க்கை வழி நடத்த சொன்னார் அப்படின்னா அன்றைக்கும் உங்ககிட்ட டாஸ்க் கொடுத்தாரு, அன்றைக்கும் உங்ககிட்ட பவர் இருந்ததில்ல. பிக் பாஸ் 2 வாட்டி சொன்னார்ல, அவங்க ஜெயிலில் போடுங்க ஜெயிலில் போடுங்க. அவனா அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டை சொல்லி அவனா போனானே தவிர உங்களால் அவனை போக வைக்க முடிஞ்சுதா அப்படின்னும் போது அது உங்களால் போக வைக்கல முடியலன்றதையும் நீங்கள் ஒத்துக்காம அந்த பொண்ணுக்கிட்ட வீம்பு வம்பு வலிச்சிங்கல்ல, அந்த பொண்ணு போடின்னு சொன்னீங்கல்ல, அந்த போடின்னு சொன்னதையும் உள்ளே போய் நியாயப்படுத்துனீங்கல்ல, அவள் என்னென்னமோ பேசுகிறா, நான் என்ன போடின்னு தானே சொன்னேன்னு உள்ள கனிக்கிட்ட போய் ஒன்று நியாயப்படுத்துனீங்கல்ல, அதே கனி வெண்ண மாதிரி எஃப்ஜே கிட்ட பேசாமல் அவனுக்கு தாலாட்டு பாடும்போது தாலாட்டு பாடிட்டு ஊட்டி விடும்போது ஊட்டி விட்டுட்டு அவனை ஒரு கேள்வி அதட்டி கேட்காம அந்த கனி வந்து ஜட்ஜில் இருந்தாங்க கேட்காம இப்போ இவ்வளோ நியாயம் கீழே பேசுகிறீங்களே கனி அப்படின்னு நம்மளுக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இந்த அமித்துக்கு வருவோம். அமித் ரொம்ப நியாயம் மாதிரி பேசுகிறார்ல, அவர் வந்து இன்றைக்கி ரொம்ப ஃபீல் பண்ணார் எபிசோட்லலாம். ஏன்னா இந்த வீட்டில் என்னவா இருக்கான்னு தெரியல, எனக்கு ஏதாவது இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுறேன்னு தெரியல, யாருமே என்ன சொல்ல அப்படின்னும் போது அந்த மார்னிங் டாஸ்கில் தான் அது வந்துச்சு. ஸோ அந்த மார்னிங் டாஸ்க் நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஸோ அதில் அவருக்கான விஷயங்கள் யாருமே எதுவுமே சொல்லலை அப்படின்னும் போது அந்த டாஸ்கில் வந்தது என்ன, ஹீரோவாக யார் இருக்கா, இந்த வீட்டில் வார்டனாக யார் இருக்கா, அதுக்கப்புறம் ட்ரபிள் மேக்கராக யார் இருக்கா அப்படின்னு எல்லா கேட்டகரியிலும் ஒன்று ஒன்று சொல்லணும். இது எல்லாரும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே பேசணும், நான் பேசுகிறேன். அதில் எந்த இடத்துலையுமே அமித் பேரை ஒருத்தர் கூட சொல்லலை, எய்தர் நெகட்டிவாகவும் சொல்லலை பாசிட்டிவாகவும் சொல்லலை. அப்படிங்கிறத தான் அவர் இன்னைக்கு அவர் மனசில் இருக்கிறத என்ன சொல்கிறது குமுற விதமாக அவரோட குமுறல் தான் அது அப்படின்னு சொல்லணும். ஏன்னு பார்த்தா என்னோட ஒப்பீனியனை நான் அதை தான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். அமித் யூனிக்கான பிளேயராக தெரிவார், இல்லைனா இன்ட்ரெஸ்டிங்கான பிளேயராக தெரிவாருன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் அவரோட கேம் ஒன்றுமே இல்லை, ஜீரோவாக தான் இருக்குது. பாட்டு பாடுறாரு, என்கேஜ் பண்ணுறாரு, அவர் சாங்ஸ் வந்து இளையராஜா சாங்ஸ் வந்து அந்த வாய்ஸ் அப்படி இருக்குது, எல்லாம் ஓகே தான். நீங்கள் 24 மணி நேரம் பாட்டே பாடிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு வந்து பாட்டு பாடுற சேனலை வந்து ஆடியன்ஸ் பார்த்துக்குவாங்க. அதுக்கு எத்தனையோ எஃப்எம் இருக்குது. இப்போ நிறைய யூடியூப்ஸில் அந்த லிரிக்ஸ் இருக்குது. என்ன 90s சாங்ஸா, ஃபேவரட் சாங்ஸா, என்ன மாதிரி சாங்ஸ் வேணும்னாலும் போட்டு கேட்க இருக்குது யூடியூப். ஓகேவா? இல்லை நீங்களே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தா கூட அதை பார்க்கறதுக்கு ஜனங்க ரெடியாக இருப்பாங்க. இது எந்த ஷோ? Bigg Boss show. நீங்கள் என்டர்டெயின் பண்ணணும். ஆனால் சாங்கை மட்டும் பாடி என்டர்டெயின் பண்ண முடியாது. அந்த சுபிக்ஷா மாதிரி புரு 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 வாயில் விட்டுட்டு இருந்தா அந்த பீட் மியூசிக் அதால் மட்டும் முடியாது. அதுக்கப்புறம் இவன் விக்ரம் பண்ணுறானே, அது என்ன அப்பப்போ ஏதாவது ஒரு ஸ்கிட் எடுத்துக்கிறான், ஒரு ட்ராமா எடுத்துக்கிறான், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், அது கிடையாது. நேற்று உங்களை வச்சு செஞ்சதில் ஒரு பொண்ணு திவ்யா சாண்ட்ரா, அதுதான் ஜனங்க எதிர்பார்க்குறாங்க. இது ஜனங்களோட மைண்ட் செட்டாக இருக்குது. இது தப்பு சரின்றதுக்குள்ளே நான் வரல. இந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்கணும். ஒரு வீட்டில் சண்டையும் இருக்கும், சமாதானமும் இருக்கும், ஒரு ஒரு ரொமான்ஸ் இருக்கும், இல்லை ஒரு அன்பு இருக்கும், ஒரு கோவம் இருக்கும், ஒரு எரிச்சல் இருக்கும், ஒரு டாமினேஷன் இருக்கும், ஏதோ ஒன்று அங்கே சுற்றிக்கிட்டே இருக்கும். அதை உட்காந்து சரி பண்ணி ஹெல்த்தியாக கான்வர்சேஷன் பண்ணுறதுங்கிறது வேறு. ஆனால் எல்லாமுமே மிக்சடு எமோஷன்ஸாக அந்த வீடு இருக்கும்னா அந்த இடத்துல நீங்கள் ஒன்றை மட்டுமே காட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் அது சரியாக வராது. அதே மாதிரி கொஸ்டின்ஸ் எழுப்ப வேண்டிய இடத்துல எழுப்பணும், தேவையில்லாத இடத்துல எழுப்பக்கூடாது. தேவையில்லாத இடத்துல கொஸ்டின்ஸே வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். ஓகேங்களா? நீங்கள் மற்றவங்க பிரச்சனைக்காக அந்த கொஸ்டின் எழுப்புறீங்களா, உங்கள் பிரச்சனைக்காக எழுப்புறீங்களான்றது ஒன்று இருக்குது. பர்சனலாவா இல்லை பொதுவாவா அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் மீறி அந்த கேம் ஒரு கேமரா முன்னாடி நடக்கிறது. நம்ம வீட்டுங்களில் யாரும் கேமரா வச்சுட்டு குடும்பம் நடத்துறது கிடையாது. என்னதான் மிக்சட் எமோஷன்ஸாக இருந்தாலும் நம்ம வெளியில் கொட்டலாம், கொட்டாமல் இருக்கலாம், பேசலாம், பேசாமல் இருக்கலாம். மிஞ்சி போனால் ஃபோனில் கொட்டுவோம், நேரில் பேசுவோம். ஆனால் கேமராங்கிற ஒரு விஷயம் அங்கே இருக்கும்போது கேமரா ஃபோக்கஸும் அங்கே இருக்கணும். இது சோஷியல் மெசேஜாக வெளில போகும், சொசைட்டியோட ரெப்ளிகாவாக வெளில போகும்னும் போது அது பாசிட்டிவாகவும் போகும், நெகட்டிவாகவும் போகும். உங்கள் கேரக்டரை ப்ரொஜெக்ட் பண்ணுற இடத்துல, உங்கள் கரியரை வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போகிற இடத்துலையும் அந்த கேமரா அந்த வேலையை செய்யும்னா இது எல்லாத்தையும் யோசிச்சு தான் நீங்கள் அந்த கேம் ஆடணுமே தவிர வெறும் பாட்டு பாடிட்டு இருந்தா, பின்னாடி காசிப் பேசிகிட்டு இருந்தா, இல்லைன்னா என்டர்டெயின் பண்ணுறேங்கிற பேரில் ஸ்கிட்டும் ட்ராமாவுமே போட்டு இருக்கிறது கிடையாது. உங்கள் கேரக்டரும் வெளியில் வரணும். அதுதான் அந்த ஷோ. நான் நானாக இருக்கணும்னு சொல்லி தானே அந்த ஷோக்குள்ளே வரீங்க. அப்போ நீங்கள் 24 மணி நேரம் வீட்டில் பாட்டே பாடிட்டு இருப்பீங்களா? ப்ரொஃபஷனை மட்டுமே மட்டும் இப்போ பேசிகிட்டு இருப்பீங்களா? உங்களுக்குள்ளே கோவமே வராதா? அதை வெளிப்படுத்தவே மாட்டீங்களா? இல்லைனா ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு கொஸ்டின் கேட்கணும்னு தோணுது, கேட்க மாட்டீங்களா? இல்லை எரிச்சல் வருது, அதை வெளிப்படுத்த மாட்டீங்களா? பண்ணுங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. உங்களுக்குள்ளே எது என்னவா இருக்குது, எது எந்த ரேஷியோவில் இருக்குன்னு அந்த கேமரா பதிவாகும். அதுதான் ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆகும். இதில் எதுவுமே அமித் பண்ணலை. அவர் குரூப் is அதுக்கும் மீறி அந்த கேம் ஆடுறதுங்கிற விஷயம் எங்கே வந்து நிற்கிது? அந்த நாமினேஷன் ப்ராசஸ்லேயும் எவிக்ஷன் ப்ராசஸ்லேயும் ஒஸ்ட் பர்ஃபார்மர்லேயும் பெஸ்ட் பர்ஃபார்மர்லேயும் வருது. நான் டாஸ்க்கு கூட சொல்ல மாட்டேன். டாஸ்க்கெல்லாம் ஸ்பான்சர் டாஸ்க்கு தான் மோஸ்ட்லி, இல்லைனா கேப்டன்சி டாஸ்க்கு தான். அந்த கேப்டன்சி டாஸ்க்கும் நாமினேஷன்லேருந்து தான் திருப்பி வரப்போகுது. ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் அப்படின்னு சொல்கிற இடத்துல, அந்த இடத்துல நீங்கள் அந்த பிக் பாஸ்க்குரிய அந்த பிளாஸ்மாவில் நின்று பேசுறது, நாமினேட் பண்ணுறது, எவிக்ஷன் ப்ராசஸை ஃபேஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் போய் மக்களை சந்திக்கிறது, இல்லை நாமினேஷன் ப்ராசஸ்க்கு போகணுமா போவேணாமான்னு டிசைட் பண்ணி நீங்கள் ஒரு கேம் ஆடுறீங்களா குரூப்பிசம்குள்ளே? இந்த கொஸ்டினை நான் கேட்டால் நான் நாமினேஷனில் வந்துடுவேன், அப்போ நான் வெளில போயிடுவேன். நான் வெளில போகாமல் இருக்கணும், நாமினேஷனில் வரக்கூடாது. அப்போ நாமினேஷனில் வரக்கூடாதுன்னா நான் குரூப்பிசம்குள்ளே இருக்கணும், டிபேட்குள்ளே போகக்கூடாது. காசிப் பேசலாம், ஆனால் டிபேட்குள்ளே போகக்கூடாது. காசிப்க்கும் டிபேட்க்கும் என்ன விஷயம்? டிபேட் முகத்துக்கு நேராக பேசுறது, காசிப் முகத்துக்கு பின்னாடியே உட்காந்து அவங்களுக்கு தெரியாமல் பேசுறது.
நீங்கள் தெரியாமல் பேசுறதா நினச்சாலும் அது கேமராவில் பதிவாகுது. ஆடியன்ஸ் இப்போ வந்து லைவும் பார்க்குறாங்கன்னும் போது 1 ஹவரில் வரலனா தான் லைவ்ல வருது. லைவ்ல வரதை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுறாங்க, சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்கன்னும் போது அப்போ நீங்கள் அங்கே ஸ்ட்ராங் பிளேயராக வரவே இல்லை. டிசர்விங் பிளேயராகவும் ஆடியன்ஸ் கிட்ட வரமாட்டீங்க. நாமினேஷன்லேருந்து வேணால் நீங்கள் தப்பிக்கலாம். ஆனால் திடீர்னு ஒரு நாள் மிட்வீக் எவிக்ஷன் வச்சாலோ இல்லை நாமினேஷனில் எல்லாருமே வரணும்னு ஒரு சில வீக்கெண்ட்ஸ் வரும். இப்படியே கேம் போயிடாது. 8th 9th வீக்லலாம் எல்லாரும் கட்டாயமாக நாமினேஷனில் வந்தே ஆகணும். அப்போல்லாம் வரும்போது நீங்கள் தப்பிக்க முடியாது. அப்போ உங்களுக்கான ஓட்ஸ் வராது. உங்களை டிசர்விங் பிளேயராக ஜனங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க. வீட்டில் நாமினேஷன் வந்து தப்பிச்சிருப்பீங்க. நாமினேஷனுக்கு வரும்போது அப்போ எதுவுமே செய்யாதவங்க எப்படி டைட்டில் வினருக்கோ டாப் 5க்கோ வருவாங்கன்னு சொல்லி ஜனங்க இக்னோர் பண்ணுவாங்க. என் டீமுமே இக்னோர் பண்ணுவாங்க, உங்ககிட்ட கண்டென்ட் வராதுன்னு. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 60-70 டேஸ் ட்ராவல் ஆகலாம், ஒன்றுமே இல்லாமல் ஒப்புக்கு சப்பானியா. ஓகேங்க. அப்படிப்பட்ட கேரக்டர் தான் அரோரா, கமருதீன், அதுக்கப்புறம் இந்த வினோத், இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு கனிலாம் கூட வச்சுக்க மாட்டாங்க, இன்னொரு 70-80 டேஸ் தூக்கிடுவாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அமித் வந்து ஏன் புலம்புனாரு அப்படின்னும் போது இதில் எதுவுமே அவர் ஸ்ட்ராங்காக செய்யலை. ஆனால் அவர் இன்னொன்று சொல்வார், இந்த வீட்டில் நான் என்னவா இருக்கேன், என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன்னு யோசிக்கிற இடத்துல அந்த கேள்வியை நீங்களே உங்களுக்குள்ளே கேட்டுக்கோங்க அமித்னா. அப்போ தான் அவர் பதில் சொல்வார், நான் டெய்லி வந்து பாரு கிட்ட உட்காந்து பேசுகிறேன், not only பாரு எல்லார்கிட்டையுமே பேசுகிறேன் அப்படிலாம் நீங்கள் சொன்னாலும் பாரு கிட்ட பேசுகிறீங்க, ஓகே, வந்த வீக்கில் நானுமே வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருக்கு அட்வைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஹோட்டல் டாஸ்கில் பாரு சட்டில் ஆனாங்க அப்படின்னு. ஒரு விதத்தில் அதுக்காக பெஸ்ட்டில் கூட பாரு தன்னை சொல்லணும்னு நீங்கள் ஒரு கேம் ஆனீங்கல்ல, அந்த இடத்துல பாரு சொல்லுவாங்க அது என்னோட கேம், ப்ளஸ் வந்து எனக்கு இந்த வீட்டில் ஆல்ரெடி நான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், கயாஸ்லாம் இருக்குன்னும் போது அப்போ தான் அவங்க பிரஜனை பெஸ்ட்டு சொல்லி இவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. இவரை சொல்லணும்னு இவர் ஒன்று பண்ணாருன்னு சொல்கிறார்ல, அது அந்த கேமுக்கு சரியாக வராது. மேபி பாருக்கா அது தோணி சொல்லியிருந்தா அது ஓகே. ஆனால் அது சொன்னதுனால மட்டும் அவங்க சேஞ்ச் ஆனாங்கன்னு அவங்க மைண்டுக்குள்ளே ஒன்று இருக்கும்ல, இல்லை இந்த கேம் பெர்ஸ்பெக்டிவை எப்படி கொண்டு போகணும்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்கல்ல. உங்களோட ஒப்பீனியனை கேட்டாங்க, ஆனால் அவங்க அதை தான் ப்ரொசீட் பண்ணாங்களா இல்லை அதுக்குள்ளே அவங்கள தான் வச்சாங்களான்றது அவங்க ஒப்பீனியன். ஆனால் நீங்கள் அவங்க நான் இது பண்ணதுனாலே நீ எனக்கு இது திருப்பி பண்ணணும்னு இருக்குல்ல, அது அந்த கேமுக்கு சரியாக வராது. அது வந்து திருப்பி ஃபேவரட்டிசம்குள்ளே தான் போயிடும், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே போயிடும். கமருதீன் சொல்கிற மாதிரி தான், நான் வந்து உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன், அப்போ நான் ஒரு ஸ்பூன் கீ எடுத்தால் நீ அதை போட்டு கொடுத்துருவியா அப்படின்னு சொன்னால் அது சரி கிடையாது. அதே மாதிரி இந்த குரூப்பிசம்குள்ளே அதே தான், நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம அவ்வளோ அண்ணன் தம்பியாக பழகுறோம், நீ என்னை நாமினேட் பண்ணுறியா, நீ நாமினேட் பண்ணால் நீ எனக்கு அண்ணனே கிடையாதுன்னு ரம்யா எத்தனை இடத்துல சொல்லியிருப்பாங்க. நாமினேட் பண்ணுறவங்களும் அண்ணன் கிடையாது, விக்ரம் நாமினேட் பண்ணால் விக்ரம் அண்ணன் கிடையாது, சபரி நாமினேட் பண்ணால் சபரி அண்ணன் கிடையாது, எஃப்ஜே நாமினேட் பண்ணால் எஃப்ஜேவும் ஃப்ரெண்டு கிடையாது, ஒருவேளை நாளைக்கு கனி ரம்யா நாமினேட் பண்ணால் நீயும் எனக்கு அக்கா கிடையாது அப்படின்னா அது அந்த கேம் கிடையாது. நீங்கள் பழகுங்க, பேசுங்க. அதனால தான் அவர் சொல்லுவார் விஜேஸ், நீங்கள் அக்கா தம்பியே கேம் ஆடிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னும் போது இந்த இடத்துல அமித்தோ அந்த ஃபேவரட்டிசம்குள்ளே அந்த நாமினேஷனுக்குள்ளே வராமல் இருக்கணுன்றதுக்காக ஃபேவரட்டிசம்க்கு போயிட்டார். நீங்கள் பாரு கிட்ட உட்காந்து பேசுகிறப்போ பாருவோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கிற தப்பு சரி சொல்கிற நீங்கள் மற்றவங்க விஷயத்தில் இருக்க தப்பு சரி பேசுகிறீங்களா? சபரி செஞ்ச தப்புன்னு பேசுனீங்களா? விஜய் சொன்ன மாதிரி அன்னைக்கு அந்த கேம் அக்ரஸிவாக ஆடும்போது இன்னொரு இடத்துல வினோத் தள்ளி விட்டப்போ கனியை அப்போ நீங்கள் பேசுனீங்களா? வினோத் கிட்ட தனியாக நீங்கள் அப்போ கூட பேசணும்னாக்கா தனியாக கூப்பிட்டு என்னதான் இருந்தாலும் உங்கள் அக்ரஸிவ்னஸ் கொஞ்சம் குறைச்சிக்கலாம் வினோத், இது இதே மாதிரி கண்டினியூ ஆனால் உங்கள் பேர் ரிப்பேர் ஆகிடும், ப்ளஸ் இது ஃபேரும் கிடையாது, ஆல்ரெடி இந்த விஷயத்தில் சபரி மாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். வினோத்தை கேள்வி கேட்க உங்களுக்கு தைரியம் இல்லை. அங்கே லேடிஸ் வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க எல்லாருமே வினோத் விஷயத்தில். சாண்ட்ராலேருந்து, திவ்யாலேருந்து, வினோத், வியானாலேருந்து, பாருலேருந்து எல்லாருமே ரைஸ் பண்ணாங்க. ஆனால் கனி ரைஸ் பண்ணலன்ற ஒரே காரணத்துக்காக வினோத் செஞ்சது சரின்னு ஆயிடாது. வினோத் தள்ளி தான் விட்டார், அவர் அக்ரெசிவாக தான் விளையாடுறாரு. டாஸ்க்குன்னு வந்து அவர் வெறியோட தான் இருக்கார். மேபி அந்த இடத்துல பாரு இருந்தால் இன்னுமே தள்ளி விட்டுருப்பார் அந்த வெஞ்சன்ஸில். ஆனால் கனி இருந்ததுனால இவருக்கான அந்த இவரையும் அறியாமல் இருக்க அந்த டாஸ்கோட வெறியில் அது நடந்துருச்சே தவிர இன்டென்ஷனாக பண்ணாருன்னு நானும் சொல்லலை. ஆனால் பாரு இருந்ததா கண்டிப்பாக இன்டென்ஷனாக கூட பண்ணியிருப்பாரு சபரி மாதிரி, அது வேற கதை. பட் ஆனால் அந்த இடத்துல கனி வாய்ஸ் ரைஸ் பண்ணாததுக்கு காரணம் அவர் வினோத் வந்து அந்த குரூப்பிசம்குள்ளே இருக்கார், அவர் ஓட்டு முக்கியம், அவரையும் இந்த குரூப்புக்குள்ளே 10ஓட 1 11 அந்த பெரிய குடும்பம் இருக்குல்ல ஜாயின்ட் ஃபேமிலி, அதில் அவரும் ஒருத்தராக இருக்காருன்றதுனால அண்ணனை மாட்டி விடல, இல்லை ஃப்ரெண்டை மாட்டி விடல, இல்லை வினோத் சாரை மாட்டி விடல அப்படின்றதுனால பண்ணல. ஒருவேளை அங்கே பாரு இருந்திருந்தாங்கன்னா, அதாவது வினோத் இடத்துல பாரு இருந்திருந்தாங்கன்னா அந்த கும்பலே சேர்ந்து அவளை கட்டம் கட்டியிருக்கும். ஆமாவா இல்லையா? வேணும்னே தான் பண்ணா, கனியக்கா மேலே இருக்க கோவத்தில் பண்ணா. அவர் ராஜமாதான்னு சொல்லும் போதே நம்ம பேசியிருக்கணும், அப்பெல்லாம் பேச மாட்டோம். இன்னைக்கு இது இப்படி நடக்கிறது, நாளைக்கு கெமியா அப்படி தான் தள்ளி விடுவா, இதெல்லாம் ஆல்ரெடி நடந்தது தானே, அதை வச்சு நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க. வினோத்தா இருந்ததுனால கப்பு சிப்புன்னு ஆயிட்டீங்க, வாயை திறக்கலை. அப்போது நீங்கள் பாரு சொல்கிறத கேட்க வேணாம், அவ பேச வந்ததை அந்த இடத்துல சாண்ட்ராவும் சொன்னாங்க, வியானாவும் சொன்னாங்க, சுற்றி இருந்த 4 கேர்ள்ஸுமே சொன்னாங்களே. அப்போ ஏன் மற்ற ஆப்போசிட்லேயே ரம்யாக்குமே அது தெரியுமே, ஏன் யாருமே வாய்ஸ் ரைஸ் பண்ணலை? அப்போ அமித் யூனிக் பிளேயர், நியூட்ரல் பிளேயர்ன்ற இடத்துல அந்த இடத்துல வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கணும். குறைஞ்சபட்சம் தனியாக போய் பாரு கிட்ட பேசும்போதாவது இவர் வினோத் கிட்ட சொல்லியிருக்கணும். நீங்கள் அங்கெல்லாம் ஸ்டாண்ட் எடுக்கலைன்னா நீங்கள் இருக்கிற உங்களோட அந்த ப்ரெசன்ஸ் வந்து ஜனங்களுக்கு ரீச் ஆகாது. வெறும் பாட்டே 24 மணி நேரம் போட மாட்டாங்க, 1 hour எபிசோடில் பாட்டை மட்டுமே போட்டு டிஆர்பி ஏற்ற மாட்டாங்க. நீங்கள் என்னவா இருக்கீங்க, எங்கே கொஸ்டின் ரைஸ் பண்ணுறீங்க, எங்கே வந்து எந்த பிரச்சனைக்குள்ளே இன்வால்வ் ஆகுறீங்க, எந்த பிரச்சனையை நீங்கள் வாலண்டியராக க்ரியேட் பண்ணுறீங்க, எந்த பிரச்சனையை வந்து நாமினேஷனுக்காக க்ரியேட் பண்ணுறீங்க, எந்த பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து உங்களோட சுயநலத்துக்காக க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்றது தான் உங்கள் கேரக்டரை கொண்டு வரணும்னா ஜனங்க அதை தான் பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் பிரச்சனையே பண்ணாமல் இருக்கணும், நீங்கள் நல்ல விதமாக கேம் ஆடுறது ஓகே தான். அப்போ நீங்கள் நியூட்ரல் பிளேயராக இருக்கணும். அப்போ ஆரி அதை பண்ணுவார், எல்லா இடத்துல அவர் அவருக்காகவும் பேசுவார், மோஸ்ட்லி அவருக்காக பேசலனாலும் பொதுவாக இருக்கிற ஒரு பிரச்சனையை பேசுவார். அப்படின்னும் போது நீங்கள் வினோத் விஷயத்தில் வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கணும், இவங்க பாரு விஷயத்தில் வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் என்னது பாருன்னும் போது நான் சபரி பாரு சொல்கிறேன், வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கணும். ஸோ எங்கே ஏதாவது ஒரு விஷயம்னா அங்கே பண்ணும். ஆனால் நீங்கள் அங்கே கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கீங்க. அதே மாதிரி வினோத் கூட உட்காந்து தான் நீங்கள் பிரஜின் சாண்ட்ராவை நாமினேட் பண்ணீங்க. நீங்கள் நாமினேட் பண்ணதை நான் தப்புன்னு அகெயின் சொல்லவே இல்லை. அங்கே ஓட்ஸ் பேஸ்டாக அந்த கேமை புரிஞ்சு ஆல்ரெடி அவங்க பண்ணிட்டாங்க. இப்போயே நம்ம பிரஜின் சாண்ட்ராவை சொல்லணும், நம்மளுக்கு வந்து பர்சனலாக சொல்லணும், வினோத்தை சொல்லணும், ஏன்னா ஒரு கேமில் அப்படி பண்ணியிருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வினோத்தை சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லலை? அப்போது கிச்சனில் அவ்வளோ சண்டை பார்க்குறீங்க, அதில் நிஜமாவே யார் சரி தப்புன்னு ஒன்று சொல்லியிருக்கலாம். கமருதீன் அரோரா பார்க்குறீங்க, இப்போ கமருதீன் அரோரா விஷயத்தில் அவர் கேம் ஆட வந்துட்டு கமருதீன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கலாம். அரோரா விஷயத்துலையும் நீங்கள் வந்து இவ்வளோ வியானா சொன்னாங்களோ ஒரு காரணம், ஏன்னா நான் சரின்னு சொல்ல வரல, அந்த நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அரோரா ஒன்று சொன்னாங்களே அதை நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த கேமுக்கு யார் டிசர்விங் இல்லைன்னு உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குன்னா அதுதான் நாமினேஷனில் வரணும். அகெயின் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்டில் உங்களுக்கு வந்து யார் மேலே கோவம் வரும், இல்லை திட்டினாங்கன்னு ஒன்று இருக்கும். ரெண்டு நாமினேஷன் இருக்குல்ல, ஒரு ஓட்டை வந்து உங்களுக்கு கோவையில் இது உங்ககிட்ட எனக்கு அவங்க எனக்கு ஃபேராக இல்லைன்னு பண்ணனு ஒன்று பண்ணுங்க. அந்த கேமுக்கு டிசர்விங் பர்ஸ்பெக்டிவ்ல ஒன்று பண்ணுங்க. 2 நாமினேஷன். இதை வந்து சீசன் 7ல் சீசன் 6ல் ஒன்று சொல்லணும். ஒரு ஸ்ட்ராங் பிளேயரையோ ஒருத்தரை போடணும், வீக் பிளேயரோ ஒருத்தரை போடணும் நாமினேஷனில் அப்படின்னு யாரோ சொல்லியிருப்பாங்க இந்த ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் அந்த அளவுக்கு கூட யோசிக்க வேணாம். ரொம்ப சட்டிலாக இந்த வீட்டில் இன்னைக்கு இந்த வாரம் நடந்த பிரச்சனைக்கு இவங்க காரணம், அதே மாதிரி எனக்கு இவங்க கூட இந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அதனால இந்த 2 பேர் அப்படின்னு காமனாகவே யோசிச்சிருக்கலாம். அந்த புரிதல் கூட இல்லாமல் நீங்கள் வந்து வெறும் பாட்டு பாடியே வந்துடலாம், நைட்டில் உட்காந்து எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டே வந்துடலாம். நைட்டில் உட்காந்து பேசுகிறீங்க கரெக்டு தான், ஆனால் அதுலேருந்து என்ன எடுத்துக்கிறீங்க? பாரு கிட்ட பேசும்போது நீங்கள் பார்வை கரெக்ட் பண்ணுறதுலையோ, பாரு நீ சட்டிலாக திருப்பி திருப்பி அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறீங்க, நீ சட்டிலாக கேம் ஆடு, ஃபர்ஸ்ட்ல இருந்ததை விட அக்ரஸிவ் குறைஞ்சிருக்கு, ஃபர்ஸ்ட்ல இருந்ததை விட உங்கள் கேம் மாறி இருக்கு அப்படிலாம் சொல்கிற இடத்துல அவன் மாறி இருக்கான்றது இருக்குல்ல, ஆனால் ஆப்போசிட்டில் மாறவே இல்லைங்கிறது ஒன்று இருக்கும்ல, அதை நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் கேமுக்கு யூஸ் பண்ணலாம். ஆமாம் அந்த பொண்ணு சரிதான் மாறி இருக்கு கரெக்டு தான் நம்ம சொன்னோம், ஆமாம் அந்த பொண்ணு பாயிண்ட்லேயும் சபரி மேலே இது இருக்குல்ல, வினோத் மேலே இது இருக்குல்ல, கனி குரூப்பிசம் இருக்குல்ல, அரோரா கேமே ஆடலைல்ல, கெமி என்ன பண்ணுறாங்க வீட்டில் அப்படின்னு நீங்கள் அதுலேருந்து ஒரு விஷயம் எடுத்து நாமினேட் பண்ணும்போது, அதை கண்டென்ட்டாக நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது அப்போ தான் ஜனங்க கிட்ட தெரிவிங்க. அப்போ தான் இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நாமினேஷனில் வந்தால் வந்து சண்டே ஒன்று க்ரியேட் பண்ணணும், அது தானாக வர சண்டையாக இருக்கலாம், இல்லை வந்து இவங்களா க்ரியேட் பண்ணுற சண்டையாகவும் இருக்கலாம். அப்போ மஞ்சரிலாம் ஒரு வாரம்லாம் நாமினேஷன் வந்து வெளில போயிருக்க வேண்டியது. ஒரு பெரிய கிச்சன் சண்டை நடந்து தீபக் பெஞ்ச் மேலே ஏறி அருண் வந்து அருணுக்கு சப்போர்ட் பண்ணி மஞ்சரி பேசலாம், அந்த வாரம் தப்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல கூட ஏதோ ஒரு விஷயத்துல யாரோ ஒருத்தர் தப்பிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நாமினேஷனில் ஃப்ரைடே ஓட்டிங்கில் ஜாஸ்தி வந்து அந்த ஒரு கண்டென்ட் வந்து தப்பிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது நீங்கள் வாலண்டியராக பண்ணணும்னு சொல்லலை, ஆனால் உங்ககிட்ட ஒரு ஃபேக்ட்ஸ் இருக்கும்ல, டேட்டா இருக்கும்ல, ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல, நீங்கள் அப்சர்வ் பண்ணதை அதை எடுத்து வைங்க நாமினேஷனில், அதை எடுத்து பேசுங்க வீட்டில். நீங்கள் காசிப்பே பேசினாலும் அதில் இருக்க சரி தப்பவே எடுத்து பேசுங்க. வெறும்னே மண்டை ஆட்டிட்டு உட்காந்துருக்காதீங்க. இன்னைக்கு நான் இங்கேயும் ஒரு ஆமாஞ்சாமி போடுவேன், அங்கேயும் ஒரு ஆமாஞ்சாமி போடுவேன்றது கேம் இல்லை. ஸோ அந்த கேம் பர்ஸ்பெக்டிவ் அமித்துக்கு புரியாதது எனக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. அதுவும் ஒரு விக்ரம் கிட்ட உட்காந்து புலம்புனது இருக்குல்ல, அவர் ஒன்று சொல்கிறார்ல, நீங்கள் ஆடுறது ஆடுங்க, அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, யார் என்ன பண்ண நினைக்கிறாங்கன்றத பற்றி நீங்கள் யோசிக்காதீங்கன்னு. ஏன் விக்ரம் நீங்கள் அப்படி தான் ஆடுறீங்களா? யார் என்ன நினைக்கிறாங்கன்னாலும் பரவாயில்ல, நம்ம கேமை நம்ம ஆடலான்னு. உங்கள் கேம் எப்படி இருக்குது? ஜனங்க கிட்ட வெளில தப்பாக போயிடக்கூடாது, குரூப்பிசம்குள்ளேருந்து வெளில வந்துடக்கூடாது, குரூப்பிசமில் யாரும் நம்மளை நாமினேட் பண்ணக்கூடாது, நம்ம காமெடியனாகவே வெளியில் தெரியணும். ஆனால் உள்ளுக்கு என்னென்ன குமாங்குத்து குத்தணுமோ அப்படி பார்வை குத்தணும், சாண்ட்ராவை குத்தணும். ஃபஸ்ட் வீக்கில் நடந்த அந்த மேனேஜர் டாஸ்கில் மனசில் வச்சு அதையே உள்ள வன்மமாக வச்சு கேம் ஆடணும். அப்படின்னும் போது ஊருக்கு தான் அட்வைஸ் தான், உள்ளுக்கெல்லாம் இருக்கிறது அப்படியே தான் இருக்கும் பாலிடிக்ஸில். சூப்பர் விக்ரம், இதைத்தான் பாரு சொல்லியிருப்பாங்க. ட்ரபுள் மேக்கர்னு விக்ரம சொல்லியிருப்பாங்க. நான் அந்த தனி வீடியோவை போடுறேன், ஒன்று மட்டும் சொல்கிறேன். ட்ரபுள் மேக்கர்னு அவரை சொல்லுது ஃபஸ்ட்டு பாரு தான். அதில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, அவன் ட்ரபுள் மேக்கர் இல்லை அவன் ஒரு விஷயம் பண்ணுறான்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு எட்டாவது அறிவாக ஒன்று வேணும்னுவாங்க. சிக்ஸ்த்து சென்ஸ் இல்லை, செவன்த்து சென்ஸ் இல்லை, எயித்து சென்ஸ் ஒன்று வேணும். அவன் செய்கிறது தப்பு, அவன் செய்கிறது அந்த மேனிப்புலேஷனையும் அவன் செய்கிற அந்த கேமையும் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னா அந்த விதத்தில் நான் அவனை ட்ரபுள் மேக்கர்னு சொல்லுவாங்கல்ல.
அப்போ தான் பாருக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். அதுதான் அவனோட கேம் பிளே. இது புரியாது, சுற்றி இருக்க எந்த தற்குறி கூட்டத்துக்கும் புரியாது, அந்த கேமை மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கும் புரியாது. அப்சர்வேஷன் is the key அப்படிங்கிற அந்த கீயை கையில் எடுத்தால் மட்டும்தான் விக்ரம் கேம் பிளே புரியும். அது புரியாத இடத்துல அமித் உட்காந்து விக்ரம் கிட்ட பேசுகிறாருன்னா அமித்தையும் நான் முட்டாளுன்னு தான் சொல்லுவேன். அவருக்கு அந்த கேம் புரிதலும் இல்லை, எதிர்க்க நின்று பேசுகிறவங்க எந்த இன்டென்ஷனில் பேசுகிறாங்க, எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுகிறாங்கன்ற புரிதல் இல்லைன்னா அந்த கேமில் டோட்டலாக ஜீரோவாக தான் இருக்கணும். நீங்கள் ஆடியன்ஸ் கிட்டேயும் ரீச் ஆக முடியாது. Thank you guys.